ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளே. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். எம் கண்கள் உம்மையே நோக்கியிருக்கும். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளே. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன்.
இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இந்த தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட திருப்பாடலானது திருப்பாடல் நூற்றி இருபத்தி மூன்று. மிக மிக சிறிய திருப்பாடல். இந்த திருப்பாடல் மொத்தம் நான்கே நான்கு இறைவசனங்களை உள்ளடக்கிய திருப்பாடலாக இருக்கிறது. அந்த நான்கு வசனங்களிலிருந்து இரண்டு வசனங்களை மட்டுமே இன்றைய பதிலுரை பாடலாக நாம் தியானிக்க இருக்கிறோம். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக ஆண்டவரே உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன் என்கிற திருப்பாடல் ஆசிரியருடைய செயலை இந்த பல்லவி எடுத்துரைக்கிறது. இரக்கத்திற்காக மன்றாடக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. அதைத்தான் இந்த திருப்பாடலுடைய தலைப்பாக இட்டிருக்கிறார்கள்.
இரக்கத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபம் என்று இந்த திருப்பாடலை நாம் சொல்லலாம். எப்போது இவர்கள் இதை ஜெபிக்கிறார்கள் என சொன்னால், இது சீயோன் மலை திருப்பாடல் என சொல்லுகிறார்கள். எருசலேம் ஆலயத்திற்கு இவர்கள் வழிப்பயணமாய் அல்லது அவர்கள் பில்கிரிமாக சொல்லுகிற பொழுது, மலை ஏறுகிற பொழுது அல்லது அந்த வழி பயணத்திலே இறைவனை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபம், ஜெப திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. அந்த திருப்பாடலுடைய முதல் இரண்டு வரிகளை இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய முதல் வரியே விண்ணுலகில் வீற்றிருப்பவரே என்று இருக்கிறது. இந்த வார்த்தையை படித்த உடனேயே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்த ஜெபம்தான். ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என சொல்லி நீங்கள் ஜெபியுங்கள் என சொல்லி சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த முதல் வசனத்தை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபமாக மாற்றி இருக்கிறான்னு சொல்லலாம். ஆனால் இந்த வசனத்திற்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த வசனத்துக்கும் ஒரு வேறுபாடு ஒன்று. இந்த வசனம் விண்ணுலகில் வீற்றிருப்பவரே என்று சொல்லி முடிந்து விடுகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணுலகில் வீற்றிருக்கிற எங்கள் தந்தையே என அழைக்க நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த திருப்பாடல் ஆசிரியரும் விண்ணுலகில் இருக்கிற கடவுளை பார்த்து ஜெபிக்கிறார். அவரோடு சேர்ந்து நாமும் ஜெபிப்போம். இரண்டாம் வசனம், முதல் வசனம், இரண்டாம் வசனம், இந்த இரண்டு வசனங்களிலே முக்கியமான ஒரு காரியம் அல்லது முக்கியமான ஒரு செயல் என்னவென பார்த்தால், இந்த திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய கண்கள் எப்பொழுதும் இறைவனை நோக்கியே இருக்கிறது என்பதை குறித்து அவர் பேசுகிறார். அதற்கு ஒரு உவமையாக இந்த இரண்டாம் வசனத்தை பயன்படுத்துகிறார். இந்த இரண்டாம் வசனத்தை பார்க்கிற பொழுது ஒரு உவமை சொல்லுகிறார். என்ன உவமை சொல்லுகிறார்னு சொன்னால், பணியாளனுடைய கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல என் கண்களை உயர்த்தி உள்ளேன் அப்படி சொல்கிறார். அதே போல பணிப்பெண்ணுடைய கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எனக்கு இரங்கும் வரை என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்னு சொல்லுகிறார். அதாவது எவ்வளோ அழகான ஒரு உவமை பாருங்களேன். அதாவது அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் தங்களுடைய பணிப்பெண்களை எல்லாம் பேர் சொல்லியோ அல்லது வந்து வாய் திறந்தோ அழைக்க மாட்டார்கள். எப்பொழுதுமே தங்களுடைய கரங்களை பயன்படுத்துவார்கள். பணிப்பெண்களை அழைப்பதற்கு இப்படி கையசைச்சா பணிப்பெண்கள் வருவாங்க, இப்படி கையசைச்சா பணிப்பெண்கள் போயிடுவாங்க, பின்னாடி போய் நிற்பாங்க. அல்லது விருந்தினர்கள் யாராக வருகிறார் அப்படின்னு சொன்னால் இப்படி கை காட்டினா உடனே அவங்களுக்கு நாற்காலிகளை கொண்டு வந்து போடுவார்கள். இப்படி கைகளை கொண்டே பணிப்பெண்களிடம் வேலை வாங்குவது மன்னர்களுடைய இயல்பாக இருந்தது. அந்த ஒரு இயல்பை பயன்படுத்தி அதை ஒரு உவமையாக காட்டி எப்படி மன்னரினுடைய கை கைகளை பார்த்து கொண்டே இந்த பணிப்பெண்களும் பணியாள்களும் நின்று கொண்டே இருக்கிறார்களோ, அதே போல் ஆண்டவரே, நீர் எனக்கு இரக்கம் காட்டும் வரை உம்முடைய கைகளை மட்டுமே நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், உம்மை மட்டுமே நான் நோக்கி இருக்கிறேன். விண்ணுலகில் நீர் வீற்றிருக்கிறீர், ஒரு அரசனைப் போல நீர் வீற்றிருக்கிறீர். அந்த அரசனுடைய கரங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிற பணிப்பெண்ணைப் போலவும் பணியாளனைப் போலவும் நான் இருக்கிறேன் என சொல்லி இரக்கத்திற்காக ஜெபிக்கிற ஒரு ஜெபமாக இந்த திருப்பாடல் அழகாக இருக்கிறது. இந்த வார்த்தைகளை படித்து பார்க்கிற பொழுதெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு உவமை நமக்கு ஞாபகம் வரலாம்.
இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு உவமை சொல்லிக் கொடுத்தார். என்னவென்று நமக்கு நன்றாகவே தெரியும். ஒரு நண்பன் நள்ளிரவிலே சென்று அந்த நண்பனுடைய என்னுடைய கதவை தட்டி, எனக்கு விருந்தினராக ஒருவர் வந்திருக்கிறார், அவருக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றும் இல்லை, மூன்று அப்பங்கள் எனக்கு கடனாக கொடு என சொல்லி அவர் ஜெபிப்பது பொழுது அவர், நான் எழுந்திருந்து உனக்கு தர முடியாது, என் பிள்ளைகளும் என்னோடு படுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிடுவார். ஆனாலும் அவர் விடாப்பிடியாய் தட்டி கொண்டே இருப்பார். உடனே அவர் தன் நண்பர் என்பதற்காக மட்டுமல்லாமல் மாறாக அவர் என்னுடைய தொல்லையின் பொருட்டாவது அவர் எழுந்து வந்து அவருக்கு தேவையானதை கொடுப்பார் என சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த உவமையிலே அழகாக சொல்லியிருப்பார். எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ஏன் அவரை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும்? வேறு ஒரு நண்பரை தேடி சென்றிருக்கலாம் அல்லவா? தேடிச் செல்லவில்லை. ஏன் என்று சொன்னால் அவருக்கு அந்த நண்பரை தவிர வேறு யாரும் நண்பராக இல்லை. அதுதான் அங்கு நிதர்சனமான உண்மை. அவருக்கு தேடிச் செல்ல வேறு நண்பர்கள் இல்லை, தேடிச் செல்ல வேறு இடம் இல்லை. அதைத்தான் இந்த திருப்பாடல் ஆசிரியர்கள் எடுத்துச் சொல்கிறார். எனக்கு நீர் மட்டுமே இரக்கத்தை காட்ட முடியும், நீர் மட்டுமே என்னுடைய தலைவர், நீர் மட்டுமே எனக்கு இரக்கம் காட்டக்கூடிய என்னை மீட்பராக இருக்கிறீர், எனக்கு வேறு இடங்கள் இல்லை, வேறு தெய்வங்கள் இல்லை, நீர் மட்டுமே எனக்கு உரியவராக இருக்கிறீர், எனவே நீர் இரக்கம் காட்டும் வரை நான் உன்னையே நோக்கி கொண்டிருப்பேன் என சொல்லி அழகாக இந்த திருப்பாடல் சொல்கிறது. நாமும் கூட சில நேரங்களில் கடவுளை தேடிக்கொண்டு சொல்லுகிற பொழுது சில கிறிஸ்தவர்கள் சில பேர் ஒருவேளை அந்த கோயிலுக்கு போனால் நமக்கு அற்புதம் நடந்துருமோ, இந்த கோயிலுக்கு போனால் நமக்கு அற்புதம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி வேற்று தெய்வங்களை தேடிச் செல்கிற மக்களாக மாறிவிடுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட மக்களாக அல்ல, மாறாக கடவுள் இரக்கம் காட்டும் வரை கடவுளை மட்டுமே நோக்கி இருக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ அழைக்கிறோம். அந்த அழைப்பை பெற்றவர்களாக தொடர்ந்து இருக்க இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கிறது. ஜெபிப்போமா? எங்களை நாளும் காத்து வழி நடத்தி வருகிற அன்பு தெய்வமே இறைவா, இது இந்த நாளிலே இந்த திருப்பாடல் ஆசிரியர் இரக்கம் காட்டும் வரை உம்முடைய கைகளையே நோக்கி இருப்பதைப் போல எங்களுடைய கண்களும் நான் நீர் எங்களுக்கு இரக்கம் காட்டும் வரை உம்மை மட்டுமே நோக்கி இருக்க எங்களுக்கு நீர் அருள் தாரும். ஒருபோதும் உம்மை விட்டு பிரியாமல், ஒருபோதும் வேற்று தெய்வங்கள் பின்னால் செல்லாமல் உம்மை மட்டுமே பற்றி கொண்டு வாழ எங்களுக்கு தேவையான அருள் வரங்களை தாரும் என ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.